நடிகைகளோட தற்கொலை மரணம் என்பது புரியாத புதிராகவே இன்று வரைக்கும் இருந்துட்டு வருது. தற்கொலை செய்து கொண்டார்களா அல்லது கொலை செய்யப்பட்டார்களா என்று தெரியாமலேயே பல நடிகைகளின் மரண வழக்குகள் மூடப்பட்டுவிட்டிருக்கு. அந்த லிஸ்ட்டில் 4 வருடத்திற்கு முன்பு இணைந்தவர் தான் சின்னத்திரை நடிகர் விஜய் Chitra. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் முல்லை என்னும் கேரக்டரில் தமிழகம் எங்கும் பெரிய அளவில் ரீச் ஆனது Chitra தான். தான் எதிர்பார்த்த வெற்றியை நெருங்கி கொண்டிருக்கும் நேரத்தில் உயிரிழந்தார். இதற்கு காரணம் அவருடைய கணவர் ஹேம்நாத் தான் என்று குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் ஆதாரங்கள் இல்லாதனால அவர் விடுதலையானார். ஒரு சில மாதங்களில் Chitra வின் தந்தை காமராஜ் உயிரிழந்தார். அதிலும் Chitra வின் ரூமில் அவருடைய துப்பட்டாவை கழுத்தில் மாட்டி தூக்கு போட்டு இறந்துக்கிட்டாரு. இது குறித்து முன்னாள் செய்தி வாசிப்பாளர் நிர்மலா பெரியசாமி இன்றைய பேட்டியில் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இவர் அதிமுக கட்சியின் உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் தன்னுடைய பேட்டியில் விஜய் Chitra தற்கொலை செய்து கொள்ள வாய்ப்பே கிடையாது என்று சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகளின் இறப்புக்கு என்ன காரணம், யார் காரணம் என்பது அவருடைய அப்பாவுக்கு தெரிந்திருக்கும். இனி இவர்களிடம் போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது என்ற கவலையில தான் அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் எனவும் நிர்மலா பெரியசாமி சொல்லியிருக்காங்க.